Hi guys, good evening. எல்லாருக்கும் மாலை வணக்கம்பா. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நடந்து முடிந்த 2025 ஸோ பிசி ரெண்டாம் நிலை காவலர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கொஸ்டின் கஷ்டம்னு சொல்ல முடியாது. பட் ஆனா சின்ன சின்ன ட்விஸ்ட் வந்து வச்சிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் தான். நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள்ல இருந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாவே கவர் ஆயிருந்தது. ஸோ அவங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுத்திருந்தோம். ஸோ நைட்டு பார்த்த கொஸ்டின்ல இருந்து கூட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல கவர் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ நம்ம எப்படி கொஸ்டின் எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஸ்கிரீன் கொஞ்சம் விசிபிளா இருக்கா அப்படின்னு பாருங்க. ஏன் அப்படின்னா இல்லைன்னா ஸ்கிரீனோட இது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க, ஸ்கிரீனோட இது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரியா? கொஞ்சம் யோசிக்கலாம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் நான் ஜூம் பண்றேன். சரிங்களா? கொஸ்டினை நான் கொஞ்சம் ஜூம் பண்றேன். ஏன்னா இது டபுள் பேஜா இருந்ததா நான் இது பண்ணி கவர் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதனால நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு போகலாம். சரிங்களா? ஸோ முதன்மை எழுத்து தேர்வு தான் 70 கேள்விகள் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட பெஸ்ட் ஆஃப் நாலேஜ் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் போற மாதிரி கவர் பண்ணிருக்குது. சரியா? ஸோ அதை நான் என்னென்ன கொஸ்டின்றதை வரும்போது நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. ஃபியூச்சர் SI ஏன்பா நல்லா தானமா ஆன்சர் பண்ணியிருந்த, வைப் எஸ்எல்கே வைப், நீ ஏன்பா ஐரோப்பா தப்பு பண்ண? சரிங்களா? ஸோ நீங்கெல்லாம் நல்லா பண்ணுவீங்க அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். சரி பார்க்கலாம். குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னு சொல்லும்போது பொருளாதார நிலைத்தன்மை குறிக்கும். சரிங்களா? சோ குறைந்தபட்ச ஆதரவு விலை, பொருளாதார நிலைத்தன்மை, ஒண்ணுக்கு நேரா சி அப்படின்னு வரும். ஸோ அங்கேயே முடிஞ்சு ஆன்சர், அங்கவே ஆன்சர் வந்து முடிஞ்சு. நீங்க பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சீங்கன்னா அங்கேயே ஆன்சர் முடியுற மாதிரி தான். அதே மாதிரி வேளாண் கொள்கை அப்படின்னு சொல்லும்போது இந்திய உணவு கழகம், வேளாண் கழகம் சொல்லும்போது இந்திய உணவுத்துடன் தொடர்புடையது அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்களா? சரியா? சோ ஒண்ணுக்கு நேரம் டின்னு வரும்ல, ஒண்ணுக்கு டி அப்படின்னு வரணும்ல. சரிங்களா? சோ நான் தான் மாத்தி போட்டுட்டேனா? ஓகே. இப்போ தாதாபாய் நௌரோஜி அப்படின்னு சொல்லும்போது தனிநபர் வருமானமா? ஸோ கடைசியா பி முடியும், கடைசியா பி அப்படின்னு முடியுமா? இது எங்க ஒண்ணு பின்னு முடியுது, இது எங்க ஒண்ணு பின்னு முடியுதுங்களா? சோ அதே மாதிரி தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லும் போது என்ன, 2000 இந்திய உணவு கழகமா, உணவு சொல்லும் போது உணவு கழகம், வேளாண் கொள்கைன்னு சொல்லும் போது 2013 வேளாண் கொள்கை அப்படின்றத எடுக்கலாம். So option D C, D C இல்ல சி தான் கரெக்ட், சி தான் answer correct. So option C is right answer. ஓகேங்களா? ஓகே, அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 2, சிங்கப்பூர்ல நடைபெற்ற பிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்றவர் யார்? ஸோ நேத்து அந்த கொஸ்டின் சொல்லிட்டு இருந்தேன். செஸ் சாம்பியன்ஷிப்ல குகேஷ் வின் பண்ணாங்க, 5 கோடி ரூபா கொடுத்தாங்க அப்படின்றத சொல்லிட்டு இருந்தேன். 18 வயசு 18வது நபரா வின் பண்ணிருப்பான்றதை கொடுத்துருப்பாங்க. So T Gukesh is right answer. T Gukesh என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 3, இந்தியா முதல் பெண் பிரதமர். சரிங்களா? சோ இதுவுமே ஆல்ரெடி பார்த்ததான், முதல் பெண் பிரதமர், முதல் பெண் குடியரசுத் தலைவர். நைட்டு கூட சொன்னேன் நானே, இந்த திரௌபதி முர்மு பத்தி பேசும்போது இந்தியாவில சேர்ந்த இந்திய அதாவது சுதந்திர இந்தியாவில் பிறந்த முதல் பழங்குடி பிரதமர் அப்படின்னு முதல் குடியரசுத் தலைவர் பார்த்தோம். எல்லாமே பார்த்த கொஸ்டின் தான் நேத்து. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் சோ இந்திரா காந்தி. ஒண்ணுக்கு நேரா பி அப்படின்னு வருதுங்களா? பி எங்கேயுமே இல்லை, ஒரே இடத்துல தான் பி கொடுத்துருக்காங்க. சோ அதே மாதிரி முதல் பெண் குடியரசுத் தலைவர் சொல்லும்போது பிரதிபா பாட்டீல் 12வது குடியரசுத் தலைவராக இருந்திருப்பான்னு பார்த்தோம். இந்தியாவின் முதல் மக்களவை தலைவர் அப்படின்னு சொல்லும்போது மீரா குமார், மீரா குமார். சோ முதல் பழங்குடியினர் அப்படின்னு சொல்லும்போது திரௌபதி முர்மு கவர் பண்ணிருப்பாங்க. சோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, திறந்த விதை தாவரம், திறந்த விதை தாவரம் என அழைக்கப்படுவது எது? சரிங்களா? சோ திறந்த விதை தாவரம் அப்படின்னு சொல்றது எதை கவர் பண்ணிருப்பாங்க? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கான கொஸ்டின்ஸா வந்து எரர் பண்ணிட சான்சஸ் இருக்கு. பெரிய கொஸ்டின் கிடையாது, ரொம்பவே ஈஸியான கொஸ்டின் தான்.
நசீம், எனக்கு ஒன்றும் புரியல சார், எல்லாரும் ஒரே மாதிரி ஆன்சர் சொல்றாங்க. ஒரே மாதிரி ஆன்சர்னா ஒரு மாதிரி தான் வரும் அது, சரிங்களா? ஸோ ஜிம்னோஸ்போம் அப்படின்றது திறந்தது. இப்போ திறந்து ஜிம்மு திறந்தா போற மாதிரி, ஜிம்முக்கு திறந்தா ஜிம்முக்கு போயிடுவேன், சரிங்களா? ஜிம்மு திறந்தோடனே போயிடுற மாதிரி ஜிம்னோஸ்போம் அப்படின்றது திறந்த விதை தாவரம். ஆம்ஜியோஸ்போம் அப்படின்னா இது வந்து என்ன பண்ணிப்பாங்க, மூடிய விதை தாவரமா கவர் பண்ணிருப்பாங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து கொஸ்டின் நம்பர் 5, இந்திய தேர்தல் ஆணையர் பதவிக்காலம், சரிங்களா? தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஜெனரலா பதவிக்காலம் 6 வருஷம்ன்றது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அப்படி அல்லது 65 வயசு வரையும் இருப்பாங்க. 6 வருஷம் பதவியில இருப்பாங்க அப்படின்னா 65 வயசு வரையும் இருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர் ரைட்டு, சரிங்களா? நசிமா, பிசி முஸ்லீம் உமன் 49 ஓவரால் வருமான்னு கேக்குறீங்க. ஷூரா நீங்க வந்து முஸ்லீம் கேட்டர் அப்படின்றதால உங்களுக்கு 49ன்றது குட் ஸ்கோர் தான்மா. 49 வந்து நல்ல ஸ்கோர் தான். கண்டிப்பா உங்களுக்கு வந்து இப்போ ஓவரால் நீங்க physical நல்லா பண்ணீங்க அப்படின்னா ஓவரால் 100% உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ நீங்க பிசி முஸ்லீம் கேட்டகரி உங்களுக்கு 5% இருக்கு. ஸோ அதுலயும் உமன் சொல்லும்போது பார்க்கலாம், உங்களுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு. நீங்க 49 அப்படின்னா நீங்க தளராம என்ன பண்ணுங்க, physical ஸ்டார்ட் பண்ணுங்க, physical நல்லா பண்ணுங்க, 100% நீங்க வந்து வேலைக்கு போகலாம். உங்களுக்கு ஓவராலே 60+ அந்த ரேஞ்சு தான் வரும், பிலோ 70 தான் வரும், பிலோ 70 தான் வரும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போட்டு கண்டிப்பா என்ன பண்ணணும், நீங்க physical ஃபுல்லா பண்ற மாதிரி இருக்கும். அது பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% உங்க வேலை வந்து கன்ஃபார்ம், எந்த டவுட்டும் கிடையாது, சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம், கொஞ்சம் ஃபாஸ்டா போலாம். கொஸ்டின் நம்பர் 6, வங்க பிரிவினை அப்படின்னு சொல்லும்போது 1905 வங்க பிரிவினை, ஒன்னு நேரம் பி, ஒன்னு நேரம் பி அப்படின்னு சொல்லும்போது இதுவும் அவுட்டு, இதுவும் அவுட்டு. ஸோ இப்போ இதுவா இருக்கலாம், இல்ல இதுவா இருக்கலாம். அடுத்து பெருங்கலகம் 1857, பி டின்னு வரும். So option B is right answer, சரிங்களா? ஸோ என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்ச ஆன்சரை பர்ஃபெக்டா போடலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் 885, லக்னோ வந்து 1916. தவறான எண்ணையை கண்டுபிடி. 4 எது தப்புன்னு கேக்குறாங்க. மின்கலம் அப்படின்னு சொல்லும்போது வேதி ஆற்றல மின்னாற்றலா மாற்றக்கூடியதான் மின்கலன், இது கரெக்ட். மின் சுற்று அப்படின்னு சொல்லும்போது மின்சாயம் பாதம் பாத மின் சுற்று. மின் உருகி அப்படின்றது தாமிரகம் கிடையாது, சரிங்களா? சொன்ன வெள்ளி மற்றும் ஸ்டானம் கொண்ட கலவை தான் பார்த்தோன்னா இது தாமிரம் வரும். ஸோ இது வந்து தப்பு, இதுதான் தவறானது. மீதி எல்லாமே கரெக்ட், மீதி எல்லாமே கரெக்ட். வோல்ட் மின்னழுத்த அலகு வோல்ட். ஸோ அப்போ இதுதான் அது சி தான் தவறானது. கொஸ்டின் நம்பர் 8, தாவர பகுதி இலையின் புறத்தொழில் மேல் புறமுள்ள கியூட்டிகள் அடிக்கின் வழியாக நீராவிகள் நடைபெறும். ஸோ இந்த ஒண்ணு கூற்று சரி. இலைத்துளிகள் மூலம் வாயு பரிமாற்றம் நடைபெறும். ஸோ ஓட்டு உள்ளெடுக்கவும் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும் செய்கிறது. ஸோ ஜெனரலா பார்த்தோன்னா இது என்ன பண்ணு பார்த்தோன்னா என்ன பண்ணுது, இப்போ பச்சையம் அப்படின்னு எடுக்கும் போதுதான் இலைத்துளை வாயு பரிமாற்றம் நடைபெறும் போது ஓட்டுவை உள்ளெடுக்கும், ஓட்டுவை உள்ளெடுக்குது அப்படின்றாங்களா.
இர்ரீப்ளேசபிள் 60 வருதுங்களா? பார்க்கலாம் ஐயா. ஸோ நீங்களும் நல்லா physical பண்ணுங்க. 60ல நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணுங்க. 60ல கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவீங்க. கார்த்திகேயன் 6 இயர்ஸ் அண்ட் 35 ஏஜ்னு கொடுத்துருக்கீங்க. 35 கிடையாது, 65 ஏஜ். ஸோ 35 வயசுல 65 வயது வரைக்கும் உங்க பதவியில் இருக்கலாம், அதுதான் கேட்டுக்கிறாங்க கார்த்தி. அதனால அது வந்து பார்த்தோன்னா தவறாக தான் கவர் பண்ணிருப்பாங்க. கியூட்டிக்கல் நீராவி போக்கை தடை செய்யும். இல்லப்பா, இது கரெக்ட் தான்ப்பா. ஸோ இது கீழே நீராவி போக்கு வழியே நடைபெறும். இது 100% கரெக்ட். 9th புக்ல கொடுத்துக்கிறாங்க, 100% கரெக்ட். ஒண்ணு மட்டும் தான் சரி I think so. வாயு பரிமாற்றம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஆக்சிஜனை உள்ள எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடாது. ஸோ அது மட்டும் தப்பா இருக்கிறதால ஸோ இது வரைக்கும் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் ஏ கரெக்ட் தான். ஸோ ஆப்ஷன் ஏ சரியா தான் இருக்கு. சரிங்களா? ஒண்ணு மட்டும் சரி. ரெண்டு, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் அதாவது பார்த்தீங்கன்னா வாங்கும் சக்தி சமநிலையில் இந்தியா எத்தனாவது பெரிய நாடு? சரிங்களா? வாங்கும் சக்தி கொஞ்சம் கொஸ்டின் கட் ஆயிடுச்சு. வாங்கும் சக்தி சமநிலையில் இந்தியா எத்தனாவது பெரிய நாடு அப்படின்னு சொல்லும்போது மூணாவது பெரிய நாடு, மூன்றாவது பெரிய நாடா கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து தவறான இணையை கண்டறிக. உலகளாவிய வளம் நீர், இது கரெக்ட், இது கரெக்ட். தனிநபர் வளம் சொல்லும் போது திமிங்கல புனகு, இது தப்பு, இதுதான் தவறானது. புதுப்பிக்கூடிய வளம் சூரிய ஒளி, புதுப்பிக்க இயலாத வளம் நிலக்கரி, இது எல்லாமே கரெக்ட். தவறானதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் தவறானது. கொஸ்டின் நம்பர் 11 டில என்னவோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணீங்க, அந்த கொஸ்டின் ஒரு மாதிரி மாறி மாறி இருக்கும், நீங்க செக் பண்ணி போட்டுக்கோங்க. அரபிக்கடலின் ராணி என அழைக்கப்படும் துறைமுகம் அது. அரபிக்கடலின் ராணி அப்படின்னு சொல்லும்போது கொச்சி துறைமுகம் தான். ஸோ ஜென்ரலா யவன ராணி என்று அழைக்கக்கூடிய எதுன்னு பார்த்தோம்னா யவன பெரிய எது சொல்லுவாங்க, மிளகு. இந்த ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் எங்க கிடைக்கும் அதிகமா? கேரளாவில கிடைக்கும். அங்கிருந்தான் ஐரோப்பியர்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்போ முதல் முதல்ல ரீச் பண்ண இடம் பார்த்தோம்னா கொச்சி. ஸோ அதுதான் என்ன பண்ணிருப்பாங்க, அரபிக்கடலின் ராணி என அழைக்கக்கூடியது. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 12, இந்திய சுரங்க பணியகம். ஸோ 10th புக்ல வந்து பார்த்தோன்னா டைரக்டா பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பேஜ் 10thல ஃபர்ஸ்ட் பேஜ் மூணாவது lesson I think so. So வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் பேஜ்லயே கொடுத்துறாங்க. இந்திய சுரங்க பணி தலைமையிடம் நாக்பூர் கரெக்ட். இரும்பு சாரா தொழில் தலைமையிடம் ஹைதராபாத். ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரி. So option C 1 and 2 both are right answer. 1 and 2 ரெண்டுமே சரியான விடை தான். சரிங்களா? வீடியோ தெரியலீங்களா? ஒரே நிமிஷம் சரியா, நெட்வொர்க் இஷ்யூ நினைக்கிறேன். ஸோ செக் பண்ணிக்கல, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இப்போ வீடியோ கிளியர் ஆயிடுச்சு. ஸோ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வீடியோக்குள்ள போயிட்டு, சரிங்களா, வீடியோக்குள்ள போயிட்டு உங்க இங்க மேல வந்து உங்களுக்கு இது கிடைக்கும், செட்டிங்ஸ் வரும், உங்களுக்கு செட்டிங்ஸ் காட்டும். அதுல இருந்து செட்டிங்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க, எக்ஸ்டெண்ட் கொஞ்சம் பண்ணிக்கங்க. ஸோ கொஞ்சம் கிளியரா தான் கிடைக்குது. சரிங்களா? ஸோ வீடியோவுடைய இது மட்டும் அதிகரிச்சுக்கோங்க. ஒரே நிமிஷம். Oh sorry, okay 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 sorry. இப்போ எந்த பிரிவுக்கு சில வழக்குகள் கைது செய்து தடுப்புகள் வைக்க பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும்போது பிரிவு 22. இப்போ டிவிகே மாநாடு கரூர் நடைபெற்று எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க 40 பேர் இறந்து போனாங்க. அதை தொடர்ந்து விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இது கொடுக்கல. என்ன கான்செப்ட் பார்த்தோன்னா பிரிவு 22 அவங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு எதிராக கவர் பண்றது அப்படின்னும் போது கவர் பண்ணிருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 15. 1863 ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? ICS அப்படின்னு சொல்லும் போது யார் தான் வருவாங்க? Satyendranath Tagore. So option C is right answer. Option C Satyendranath Tagore என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் 16, உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லும் போது சோ அங்க ஒவ்வொரு இருக்கக்கூடிய குகைகளை வந்து கொடுத்துருங்க. உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லும் போது தப்கேஸ்வர் கோயில் மற்றும் ராபர்ட் குகை இது வந்து உத்தரகாண்டை கவர் பண்ணிருப்பாங்க. மத்திய பிரதேஷ் அப்படின்னு சொல்லும் போது பாண்டவர் குகைகள் மத்திய பிரதேஷ். சத்தீஸ்கர் அப்படின்னு எடுக்கும்போது குடும்சார் குகைகள் வந்து பார்த்தோன்னா அங்க. ஆந்திர பிரதேஷ் வந்து பார்த்தோன்னா போரா குகைகள், ஆந்திர பிரதேஷ் போரா குகைகள்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் answer right. DCBA. So option is right answer. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 17, ஆசியாவின் டெட்ராய்டு. இது போன வருஷமும் கேட்டாங்க, ரிப்பீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவின் டெட்ராய்டு, ஆசியாவின் டெட்ராய்டு, தென்னிந்தியாவின் டெட்ராய்டு, தமிழ்நாட்டின் டெட்ராய்டு. நேத்து கூட இந்த கொஸ்டின் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ சென்னை தான் answer right. Chennai is right answer. So option B Chennai is right answer. அடுத்த கொஸ்டின் போலாம். இப்போ கொஞ்சம் கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
70க்கு எத்தனை எடுக்கணும் பாலமுருகன் பார்க்கலாம்யா. ஸோ ஏன்னா இப்போதான் நான் டிஸ்கஸ் பண்றேன். ஸோ நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, என்ன மாதிரி எழுதிருக்கீன்றத கொஞ்ச நேரம் பசங்க கூட பேசும்போது தான் தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் கட் ஆஃப் நாளைக்கு போடுறேன் நான். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 18, நாணயங்கள் சிலைகள் உருவாக்கும் வெண்கலம் காப்பர். ஸோ தப்பு. சரிங்களா? வெண்கலம் அப்படின்னு சொல்லும்போது வெண்கலம் கலவைலாம் இருக்காது, இரும்பு இருக்காது, இரும்பே இருக்காது, ஷோரா அவுட்டு. ஸோ அது மாதிரி மெக்னலின்னு சொல்லும் போது அலுமினியம் இரும்பு இருக்காது, ரெண்டுலயுமே இரும்பு இருக்காது. ஸோ ரெண்டுமே தவறு, ரெண்டுமே தவறு. So option D is right answer. Option D தான் சரியான விடை. கொஸ்டின் நம்பர் 19, தமிழ்நாட்டின் மாநில பறவை. தமிழ்நாட்டின் மாநில பறவை எல்லாமே தெரியும். ஆப்ஷன் டி மரகத புறா. சரிங்களா? ஸோ மாநில பறவை மரகத புறா என்பது சரியான விடை. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு வீடியோ கிளியரா இல்லைனா கூட வாய்ஸ் மட்டும் கேட்டுங்க. சரிங்களா? அது பார்க்கலாம் அப்புறமா. கொஸ்டின் நம்பர் 30, செயல்படும் எரிமலை அப்படின்னு சொல்லும் போது நிறைய வாட்டி சொல்லிட்டேன். நம்ம ரீசனா ஒன் வீக்ல கொஸ்டின்ல நிறைய வாட்டி கவர் பண்ணியாச்சு. மௌனலா அப்படின்றதான் கவர் பண்ணிருப்பாங்க. ஹவாய் தீவு மௌனலா மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. ஒண்ணுக்கு நேரம் சி, ஒண்ணு நேரம் சி அப்படின்னு சொல்லும்போது ஒரே இடத்துல தான் இருக்குது. So option D is right answer. Option D என்பது சரியான விடை. செயலிழந்த எரிமலைன்னு சொல்லும் போதுன்னா அது டி கிளிமஞ்சாரோ தான்சானியா. அதே மாதிரி கூட்டு அல்லது அடுக்கு எரிமலை அப்படின்னு சொல்லும்போது செயின்ட் ஹெலன் அமெரிக்கா, கேடை எரிமலை ஃபியூஜிமா ஜப்பான் எரிமலையை கவர் பண்ணிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின். ஸோ நெட்வொர்க் கிராஷ் ஆனு தெரியல, கிளியராகவே வர மாட்டேது, கிளியராகவே வரலைங்க. ஹையர் பிக்சர் தான் கொடுத்துருக்கேன், பட் ஆனாலுமே வீடியோ வந்து கொஞ்சம் கிளியரா இல்லை. ஒரு 3 டேஸ் ஆகும்பா, 3 or 4 டேஸ்ல விட்டுருவாங்க ஆன்சர் கீயை. 3 டேஸ் மேக்ஸிமம் 3 டேஸ்ல விட்டுருவாங்க ஆன்சர் கீ, செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் 21, பிக்னோமீட்டர் என்பது அப்படின்னு சொல்லும்போது ஒப்ப அடர்த்தி. சரிங்களா? அடர்த்தி அல்லது ஒப்ப அடர்த்தி பிக்னோமீட்டர்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? மின்தடைனா ஓம் அது கவர் பண்ணிருப்பாங்க. வளிமண்டல இதுவும் பாஸ்கல். ஸோ மின்னழுத்த வேறுபாடுனா வோல்ட்டு, அதெல்லாம் கவர் பண்ணிருப்பான். பிக்னோமீட்டர்னு சொல்லும்போது ஒப்ப அடர்த்தி தான் ஆன்சர் ரைட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 22, இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? சோ தலைமையிடம் அப்படின்னு சொல்லும்போது புதுடெல்லி. இந்திய தேர்தல் ஆணையம் புதுடெல்லி தலைமையிடமா வச்சு செயல்படுகிறது. ஓகே, அடுத்த கொஸ்டின் 23, மின்சாரத்தை கடத்தும் அலோகம். மின்சாரத்தை கடத்தும் அலோகம். அலோகம் அப்படின்னு சொல்லும் போதுன்னா அது கார்பன் தான். இப்ப ஆக்சிஜன் கடத்தாது, போரான் கடத்தாது, அலுமினியம் கடத்தும், அது வந்து உலோகம். சோ நமக்கு வந்து என்ன கேக்குறாங்கன்னா அலோகம் சொல்லும் போது கார்பன் தான் கரெக்ட். கார்பன்ல கிராஃபைட், கார்பன்ல கிராஃபைட்டா கவர் பண்ணிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போலாம். 24, பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம். பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லும் போது நான் டெய்லிக்கு நடத்தினேன், முந்தா நேரத்தை நான் ரவுண்ட் போட்டு காமிச்சாது. இப்போ இதுதான் அது நமக்கான இது. இப்போ வந்து எதுனா சொல்லியிருப்போம்னா பூமத்திய ரேகை, 0 டிகிரி அச்சக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல வரைஞ்சோம் அப்படின்னா இது 23.5, இது கடக ரேகை. அதே மாதிரி இந்த கீழே எழுதணும் அப்படின்னாக்கா இது 23.5, இது மகர ரேகை. இது பூமத்திய ரேகைன்னா 0 டிகிரி. இப்போ இந்தியா அப்படின்னு எடுக்கும்போது இங்கிருந்து கீழே வரும்போது இந்தியா பார்டர் வந்து இப்படி வரும், எப்படி வரும். ஸோ அப்ப கீழே வரும்போது எந்த நகரம் ஃபர்ஸ்ட் வரும் பார்த்தோன்னா சென்னை தான் வரும். ஸோ இதுக்கான answer so option B Chennai is right answer. Chennai என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் 25, தவறான இணையை கண்டறிக. இதுவரை கண்டறியப்பட்ட தனிமங்கள் 118. சரிங்களா? 118ன்றது கரெக்ட். சரிங்களா? அப்படின்னு சொல்லி கவர் பண்ணி மொத்தமா 118 தனிமம். திரவ நிலையில் உள்ள உலோகம், உலோகம் அப்படின்னு சொல்லும்போது பாதரசம், இதுவும் கரெக்ட். அலோகங்கள் சல்பர் பாஸ்பரஸ், அலோகங்கள் சொல்லும்போது சல்பர் பாஸ்பரஸ். சோ இதுவுமே அலோகங்கள் கரெக்ட். உலோக போலி அப்படின்னு சொல்லும்போது உலோக போலின்னா கிடையாது, காரியமோ தாமிரமும் கிடையாது, அது ரெண்டுமே உலோகம், ரெண்டுமே உலோகங்கள். சோ அதனால ஆப்ஷன் டி தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கு சரியான விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 26, கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். சோ ஃபர்ஸ்ட் கூற்று சரி, வாக்கியம் 1 சரி. பல்லவர்களின் காலத்தில் புத்த மதம் செழித்து துவங்கியது, இதுவும் சரி, ரெண்டுமே சரிதான். So option C 1 and 2 both are right answer. சரியா? கூற்று 1 மற்றும் ரெண்டுமே சரியான விடைகள் தான். சரிங்களா? ரொம்ப நெட்வொர்க் இதுவாதியா, வீடியோ தான் ரொம்ப இதுவாகுது, சுத்துது. ஓகே, அப்போ வீடியோ வந்து கொஞ்சம் கிளியரா இல்லாம போயிட்டே இருக்குது. சரி பாரு, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Question number 27. So okay, sorry for trouble. So network இஷ்யூவா இருக்கு, நாங்கள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடுறேன். இந்த கொஸ்டின் வீடியோவை போடுறேன். Sorry for inconvenience. So இதுக்கப்புறமா நான் வீடியோவில் போடுறேன், இதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ க்ளோஸ் பண்ணிக்கலாம்பா.